சிவபெருமானின் வாகனம் nandhi. அவர் பக்தர்களால் nandhi தேவர் அப்படின்னு தனி கடவுளாகவும் போற்றப்படுகிறார். சிவனை நோக்கியபடி சிவாலயங்கள்ல nandhi தேவர் அமர்ந்திருப்பதை காணலாம். சைவ சமயத்துல முதல் குருவாக விளங்குபவர் சிவனின் வாகனமான nandhi தேவர். சிவாலயங்கள்ல சிவ சந்நிதியின் முன் சிவனையே பார்த்தவாறு அமர்ந்திருக்கும் இவரை சித்தர் அப்படின்னு கூறுவது உண்டு. சிவபெருமான் தாந்திரிக ஞானத்தை தம் மனைவியான பார்வதி தேவிக்கு கற்பித்தார். அன்னை பார்வதி தேவியிடம் இருந்து அந்த ஞானத்தை பெற்றார் nandhi தேவர். அதை தன் சீடர்களுக்கு அவர் கற்பித்தார். சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர், திருமூலர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகியோரெல்லாம் nandhi தேவரின் சீடர்கள். அந்த சீடர்கள் குருவின் கட்டளைப்படி தாந்திரிக ஞானத்தை உலகின் பல்வேறு திசைகளுக்கும் சென்று பரப்பினார்கள். பிரதோஷ காலங்கள்ல சிவபெருமான் nandhiயின் இரு கொம்புகளுக்கு இடையே தலை மத்தியில் நின்று நடனம் ஆடுவதாக சொல்லப்படுகிறது. அதனால் அந்த நேரங்களில் nandhiக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பிரதோஷ காலத்துல nandhiயை தரிசித்தால் பக்தர்களின் தோஷமெல்லாம் விலகி அவர்கள் வாழ்வில் சந்தோஷம் ஏற்படும். nandhi சிவலோகத்தின் தலைமை காவலர். சிவனை பார்க்க யார் வந்தாலும் அவர்களை தடுக்க nandhiக்கு அதிகாரம் உள்ளது. எனவே அவர் அதிகார nandhi அப்படின்னு பெயர் உண்டு. பார்வையாளர்களை தடுக்கும் அதிகாரம் மட்டும் இல்லாம ஆலயங்களை காக்கும் அதிகாரமும் nandhi தேவருக்கு உரியது. அதனால்தான் திருக்கோவில் மதில் சுவர்களில் நான்கு புறங்களிலும் nandhiயின் திருவுருவை வைத்துள்ளனர். தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்வேதம், அஸ்வவேதம் போன்ற பல சாஸ்திரங்களை தோற்றுவித்தவர் இந்த nandhi தேவர்தான். இவரை நந்திகேஸ்வரர் என்ற முனிவராகவும் கருதுவது உண்டு. நடன கலையில விருப்பம் உள்ளோரும் இசை பயில்வோரும் nandhi தேவனை வழிபட்டால் கலைகளில் சிறந்தோங்க முடியும். nandhi மத்தளம் வாசிப்பதில் கைதேர்ந்தவர். nandhi மத்தளம் கொட்ட, நாரதர் யாழ் மீட்ட சிவபெருமான் நடனமாடுவதாக புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானின் வாகனம் nandhi என்பது மட்டும் அல்ல, சிவனது கொடியில் காட்சி தருபவரும் nandhiதான். தஞ்சை பெரிய கோவில் nandhi ஒரே கல்லால் ஆனது. அதில் ஒட்டு வேலை எதுவுமே கிடையாது. nandhiயும் வெவ்வேறல்ல, ஒருவரே என சிவபெருமான் nandhi புராணத்துல தெல்ல தெளிவாக அறிவிக்கிறார். எனவே nandhiயை வணங்குவது என்பது சிவபெருமானை வணங்குவதே ஆகும். இது சிவபெருமானின் பெயரே. இதை திருமுறைகளில் நாம் உணரலாம். அந்த சிவபெருமானின் பெயரையே தன் பெயராக பெற்றவர் nandhi தேவர். சிவகணங்கள் அனைவருக்கும் தலைவர் nandhi தேவரே. சிவ ஆகமங்கள் அனைத்தையும் அறிந்தவரும் nandhi ஒருவரே. சிவபெருமானே நேரடியாக சிவ ஆகமங்களை nandhi தேவருக்கு போதித்து அருள் செய்தார். சிலாதார் கண்டெடுத்த சிவ குழந்தை. சிவ ஆலயங்கள்ல கர்ப்பகிரகத்துக்கு எதிரில் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் nandhi தேவர் தர்ம விடை எனப்படுவார். அழிவே இல்லாதது தர்மம். அது விடை ரிஷப வடிவில் இறைவனிடத்தில் சென்றடைய அந்த nandhiயின் மீது ஈஸ்வரன் அமர்ந்திருக்கிறார். தர்மம் இறைவனை தாங்குகிறது. அது விடும் மூச்சுக்காற்றுதான் இவருக்கு உயர்நிலை தருகிறது. இதனால்தான் மூலவரின் தொப்புள் பகுதியை உயர்நிலையாக கொண்டு அதன் நேர்கோட்டில் nandhiயின் நாசி அமையுமாறு அமைக்கப்படுகிறது.
இம்மூச்சு தடையேதும் இன்றி மூலவரை சென்றடையத்தான் nandhiயின் குறுக்கே போவதும் விழுந்து வணங்குவதும் கூடாது என்பது வழக்கத்தில் இருக்கிறது. தூயவன், சைலாதி, அக்னிரூபன், மிருதங்க வாத்தியப்பிரியன், சிவவாகனன், தாருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன், சிவப்பிரியன் இப்படி பல்வேறு சிறப்பு பெயர்களோடு புராணங்களும் ஆகமங்களும் போற்றும் மூர்த்தி நந்தியம் பெருமானே. திவ்ய வடிவமும் நெற்றிக்கண்ணும் நான்கு புயங்களும் கையில் பிரம்பு உடைவாளும் சடைமுடியும் சந்திரகலையும் நீலகண்டமும் யானை புரியும் இரு புயங்களில் மானும் மழுவும் கொண்டு இன்னும் ஒரு சிவரூபனாகவே திகழும் nandhiயின் கதைதான் என்ன? வீதகவியர் என்ற பெயர் கொண்ட முனிவர் தம் சிறு வயதுல சிவனடியார் ஒருவரின் அன்ன பாத்திரத்துல விளையாட்டாக கல்லை போட்ட தீவினையால் இறந்த பிறகு பெரும் பாறை ஒன்றை தின்று தீர்க்க வேண்டும் என்ற தண்டனை இருப்பதை யம தூதர்கள் மூலம் முன்னரே அறிந்து இறப்பதற்கு முன்னரே பாறையை தின்று தன் பாவம் போக்கிக் கொண்டவர். ஆதலால் தான் இவருக்கு சிலாத முனிவர் என்ற பெயர் வந்தது. திருமணம் முடிந்து பிள்ளை பெற்று பிதிர்கொடனை நிறைவேற்ற சிலாத முனிவர் தவறியதால் அவரின் முன்னோர் நரகத்தில் உழன்று வந்தனர். இதனால் வருந்திய சிலாத முனிவர் சித்திரவதி என்ற பெண்ணை மணம் செய்து கொண்டும் பிள்ளை பேறு கிடைக்கவில்லை. சிலாத முனிவர் திருவையாறு தலத்தில் உறையும் ஐயாரப்பர் பெருமான் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர். ஆண்டுகள் பலவாகியும் மகப்பேரின்மையால் மிகுந்த வருத்தமுற்ற சிலாத முனிவர் தம் உயிரான ஐயாரப்பரை பூஜித்து கடும் தவம் செய்தார். தனக்கு அறிவார்ந்த மகன் வேண்டும் என்று பிரார்த்தித்தார். இறைவன் அசரீரியாக, சிலாத முனிவரே, என்னை போன்றே உனக்கு ஒரு மகன் வேண்டும் என்றால் நீ புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும். யாகம் செய்ய யாக பூமியை உழும்போது பெட்டகம் ஒன்று தோன்றும். அதில் ஒரு புத்திரன் காணப்படுவான். அவனுக்கு ஆயுள் பதினாறு மட்டுமே, அவனை எடுத்துக்கொள் என்று அசரீரியாக திருவாய் மலர்ந்தருளினார். சிவன் அருளை எண்ணி சிலாத முனிவர் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார். கலக்கமுற்ற சிலாத முனிவர் இந்திரனின் ஆலோசனைப்படி ஸ்ரீ சைலைமலை சென்று புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய முற்பட்ட போது தங்க பெட்டியில் சிவரூப சுந்தரனாக குழந்தை ஒன்றை கண்டெடுத்தார். அக்குழந்தை நான்கு தோள்களும் மூன்று கண்களும் பிறையணிந்த முடியும் கொண்டு விளங்கும் ஒரு மூர்த்தியை கண்டு வணங்கினார். ஐயாரப்பர் மீண்டும் அசரீரியாய், முனிவரே, பெட்டியை மூடித்திர என்று கட்டளை அருளினார். பெட்டகத்திலிருந்த அம்மூர்த்தி முன்னைய வடிவம் நீங்கி பிரகாசத்தோடு அழகிய குழந்தை வடிவுடன் திகழ்ந்தது. அக்குழந்தையை கண்டு சிலாத முனிவரும் அவரது மனைவி சித்திரவதியாரும் பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் அடைந்தனர். அந்த குழந்தையே நந்தியம் பெருமான் ஆவார். nandhi என்றால் மகிழ்ச்சி என்று பொருள். சிலாதாரின் கவலையை போக்கி மகிழ்ச்சி உண்டாக்கும் விதம் கிடைத்தவர். ஆதலால் nandhi என்று அவருக்கு பெயரிட்டார் சிலாதர். பெற்றோர் அக்குழந்தையை ஜபேஸ்வரர் என்று நாமகரணம் செய்து வளர்த்து வந்தனர். ஜபேஸ்வரர் பதினான்கு வயதிற்குள் வேத காம சாஸ்திரங்கள் உட்பட சகல கலைகளிலும் வல்லவர் ஆனார். சிறு வயதிலேயே அனைத்து சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தார் nandhi. இந்த நிலையில சிலாதாரின் இல்லத்துக்கு வருகை தந்த மித்ரன், வருணன் போன்றோர் nandhiயின் ஆயுள் இன்னும் ஒரு வருடமே என்று சிலாதாரிடம் எடுத்து சொல்ல மிக வருத்தம் கொண்டார் சிலாத முனிவர். அழகிலும் அறிவிலும் சிறந்த இம்மைந்தனை இன்னும் இரண்டு வருடத்தில் இழக்க நேருமே என்று ஏங்கி வருந்திய பெற்றோருக்கு ஆறுதல் கூறிவிட்டு ஐயாரப்பர் ஆலயத்தை அடைந்தார் ஜபேஸ்வரர். இறைவனை தொழுது வழிபட்டார். தனக்கு நீண்ட ஆயுளை தந்து பெற்றோரின் விருப்பத்தை பூர்த்தி செய்து அருளும்படி வேண்டினார். பின்னர் அங்கிருந்த அயனரி தீர்த்தத்திலே நீராடிய பிறகு இடுப்பளவு நீரில் காலின் மேல் காலை ஊன்றி ஒற்றை காலில் நின்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரித்தபடியே நீண்ட காலம் தவம் செய்தார். ஜபேஸ்வரரின் அருமை திருமேனியை நீரில் வாழும் ஜந்துக்கள் அரித்து தின்றன. ஜபேஸ்வரரின் உறுதியான தவத்தையும் வைராகியத்தையும் அன்பையும் கண்டு மகிழ்ந்த இறைவன் ஐயாரப்பர் அவருக்கு காட்சியளித்தார். ஜபேஸ்வரர் வேண்டியபடியே நிலையான நீண்ட ஆயுளை தந்தருளினார். அதோடு ஜபேஸ்வரர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நிலைத்த பதினாறு பேறுகளையும் வரமாக அருளினார். nandhiயோட தவமும் ஈசன் தந்த பட்டமும் மேலும் ஜபேஸ்வரரது புண்பட்ட உடலை நலமுற செய்தல் வேண்டுமென திருவுளம் கொண்டு கங்கை நீர், மேக நீர், பிரமன் கமண்டல நீர், அம்மையின் முளைப்பால், இடுவ nandhiயின் வாய் நுரை நீர் எனும் ஐந்து நீரினாலும் தாமே அபிஷேகம் செய்தார் இறைவன். அதனால் ஜபேஸ்வரர் உடல் ஊறு நீங்கி சூரியன் போல பிரகாசித்தார். சீலாத முனிவர் தம் மகனுக்கு திருமணம் செய்விக்க எண்ணினார். அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டார். வசிஷ்ட முனிவரின் பௌத்திரியும் வியாக்கிரபாத முனிவருடைய புத்திரியும் உபமன்யு முனிவரின் தங்கையும் ஆகிய சுயப்பிரகாச அம்மையாரை தமது புதல்வன் ஜபேஸ்வரருக்கு திருமணம் செய்விக்க விரும்பினார். இறைவன் ஐயாரப்பர், இறைவி அறம் வளர்த்த நாயகி ஆகியோரின் முன்னிலையில் திருமழப்பாடி வஜ்ர தம்பேஸ்வரர் கோவில் பவித்திரமான பங்குனி திங்களில் புனர்வசு நட்சத்திர தினத்தில் ஜபேஸ்வரருக்கும் சுயம்பிரகாச அம்மையாருக்கும் இனிதே திருமண விழா நடந்தேறியது. இறுதியாக nandhiயை தன் அம்சமாகவே மாற்றி தன் சிரசில் இருந்து மாலையை எடுத்து nandhiக்கு அணிவித்து அதிகார nandhi என்ற பட்டத்தையும் அளித்து கைலாயத்தில் அமர்த்தினார் இறைவன் ஐயாரப்பர். பின் ஜபேஸ்வரர் ஐயாரப்பரால் உபதேசம் பெற்று கைலாயத்தில் சிவகணங்களுக்கு தலைவராகவும் பதவியும் முதன்மை திருவாயிலில் இருந்து காக்கும் உரிமையும் சைவ ஆச்சாரியருள் முதல் குருவாகும் தன்மையும் பெற்றார். இறைவன் திருவருளால் இத்தகைய பேறு பெற்ற ஜபேஸ்வரர் திருநந்தியம்பெருமான் என்று அழைக்கப்பட்டார். தொடர்ந்து ஐயன் ஐயாரப்பரும் அம்மை அறம் வளர்த்த நாயகியும் புதுமண தம்பதியரான நந்தியம்பெருமானையும் சுயம்பிரகாச அம்மையாரையும் அழைத்து கொண்டு சப்தஸ்தான தலங்களான திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் ஆகிய ஊர்களுக்கு திருவிழா சென்று வருகிறார்கள். இறைவனும் இறைவியும் கண்ணாடி பல்லக்கிலும் நந்தியம்பெருமானும் சுயம்பிரகாச அம்மையும் வெட்டிவேர் பல்லக்கிலும் உலா வருகிறார்கள். இந்நிகழ்ச்சி ஏழூர் திருவிழா என்று இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
நந்தியந்தேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அற்புத காட்சி ஒன்று நாகை மாவட்டம் ஆத்தூர் மந்தாரணவேஸ்வரர் ஆலய கோஷ்டத்தில் கருங்கல்லில் வடிக்கப்பட்ட சிற்ப வடிவில் உள்ளது. தவம் செய்ததினால் நந்தியம் பெருமான் சிவாலயங்கள் தோறும் வீற்றிருக்கும் பேரும் பிரதோஷ காலங்களில் வழிபடுவோருக்கு அருள் வரம் தரும் பேரும் கிடைக்கப் பெற்றார். சிவபெருமான் இருக்கும் இடம் கைலாயம். சிவபெருமானை நேரடியாக சென்று தரிசித்து விட முடியாது. nandhi உத்தரவு பெற்றுத்தான் கைலைக்குள் நுழைய முடியும். எதையாவது செய்ய முடியாமல் யாராவது தடுத்தால் இவன் என்ன nandhi மாதிரி தடுக்கிறான் என்பார்கள். nandhiயின் வேலை தடுப்பதுதான். முப்புறம் எரிப்பதற்காக சிவன் புறப்பட்டார். அப்போது அச்சு முறிந்தது. விஷ்ணு nandhiயாகி தேரினை தாங்கினார். தர்ம தேவதை சிவனுக்கு nandhiயானார். அந்த nandhiதான் சிவாலயத்தின் கர்ப்ப கிரகத்துக்கு மிக அருகில் இருக்கும் nandhiயாகும். அந்த nandhiக்கும் மூலவருக்கு இடையில் குறுக்கே போகக்கூடாது என்பார்கள். தர்ம nandhiயின் மூச்சுக்காற்று மூலவர் மீது பட்டுக்கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். அருள் பெற nandhi பகவானை முதலில் வணங்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். nandhi பகவானை நாம் எத்தனை முறை வலம் வருகிறோமோ அதனை பொறுத்து பல நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் நிகழும். சிவ ஆலயங்களில் விநாயகரை வணங்கிய பின் nandhi பகவானை வணங்கிய பின்னரே ஈசனை வணங்கச் செல்வது வழக்கம். அதோடு nandhiயிடம் சிவபெருமானை வணங்கவும் அவரிடம் இந்த குறைகளை நான் வைக்கப் போகிறேன் என முதலில் சொல்ல வேண்டும். அவரின் அனுமதி வாங்கிய பின்னரே சிவனை வணங்கச் செல்ல வேண்டும். nandhi பகவானின் தலை மீது ஈசன் நடனமாடுவதாக புராணங்கள் கூறுகின்றது. இதனால்தான் பிரதோஷ காலத்தில் nandhi பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்கும். இப்படி பல பெருமைகளை பெற்ற nandhi பகவானை பிரதட்சணம் செய்து வணங்கி வந்தால் அவர் நமக்கு இஷ்ட சித்திகளை தருவார். நம் விருப்பங்களை நிறைவேற்றி பல நன்மைகளை அருள்வார். ஐந்து முறை nandhiயை பிரதட்சணம் செய்வதால் நாம் ஒரு செயலை முடிக்க முயற்சி மேற்கொண்டால் அதில் வெற்றியை தருவார். ஏழு முறை பிரதட்சணம் செய்வதால் பலரும் போற்றக்கூடிய நற்குணங்களும் சற்குணங்கள் தருவார். ஒன்பது முறை nandhi பகவானை வலம் வருவதால் உலகம் மெச்சக்கூடிய புகழ்பெறும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதினோரு முறை வலம் வருவதால் நோய் நொடிகள் நீங்கி ஆயுள் பெருகும். பதிமூன்று முறை nandhiயை பிரதட்சணம் செய்வதால் நாம் என்ன நினைத்து வழிபட்டோமோ அது நிறைவேறும். பதினைந்து முறை nandhiயை வலம் வருவதால் அளவில்லா தன வரவும் செல்வமும் கிடைக்கும். பதினேழு முறை வலம் வந்தால் நாம் உழைத்து கிடைக்கக்கூடிய தம் விருத்தி ஆகும். நூத்தி எட்டு முறை nandhiயை பிரதட்சணம் செய்வதால் நாம் ஒரு அஸ்வமேத யாகம் செய்ததற்கு ஈடான பலன் கிடைக்கும். ஒருவர் ஆயிரத்தி எட்டு முறை nandhi பகவானை வலம் வந்தால் ஒரு வருட தீட்சைக்கான பலன்கள் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய ஆன்மீக சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பெருமானோட வரலாறு பிரதோஷ தினத்துல கேட்பது இன்னுமே ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன்.